March 1, 2006. தாத்தா வீட்டில் இருந்த 2 வயது குழந்தை நோனோய் என்று செல்லமா அழைக்கப்பட்ட நூராசுரா பிந்தி முகமது ஃபவுசி காணாம போறா. அந்த குழந்தையோட குடும்ப உறுப்பினர்கள், அக்கம் பக்கம் இருந்தவங்க, காவலர்கள், மெக்ஃபர்சன் ரெசிடென்ஸ் கமிட்டியை சேர்ந்தவங்கன்னு எல்லாரும் குழந்தைய தேடுறாங்க. முன்பின் தெரியாதவங்க கூட காணாமல் போன சிறுமியை பத்தி ஃபிளையர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண உதவி பண்றாங்க. நோனோய் எங்கே போனாள்? அவளுக்கு என்ன நடந்தது? நான் சூரியரத்னா, இது Ratham Singapore True Crime Stories. Nonoi அவளுடைய தாத்தா வீட்டில தான் கடைசியா இருந்திருக்கா. ராத்திரி சுமார் 7 மணிக்கு தாத்தா அவருடைய தொழுகையில கவனமா இருந்ததால நோனோய் காணாம போனதை அவர் கவனிக்கல. அப்ப கூட அவர் என்ன நினைச்சாருன்னா, அவருடைய வீடு ஹவுசிங் போர்டு கிரவுண்ட் ஃப்ளோங்கிறதுனால அந்த குழந்தை அக்க பக்கத்துல தான் எங்கேயாவது இருக்கும்னு தேடி இருக்காரு. எங்கேயுமே இல்லை. அவரோட பொறுப்புல இருந்த குழந்தைய தொலைச்சதுக்காக முகமது அலி தன் அப்பா கிட்ட மிகவும் கோவப்பட்டிருக்கிறாரு. குழந்தை நோனோய் இருக்கிற இடம் பற்றிய எந்த தகவலா இருந்தாலும் தெரிவிக்கும்படி போலீஸ் பொதுமக்கள் கிட்ட அப்பீல் பண்றாங்க. மார்ச் 4, 2006. நோனோயுடைய அம்மா 22 வயது மஸ்துராவோட கணவர் முகமது அலி அவங்க கிட்டையும் அவங்களுடைய அம்மா, அதாவது அவருடைய மாமியார் கிட்டையும் எல்லாமே என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, நோனோய் இனிமே இல்லை அப்படின்னு அழுது கதறி இருக்காரு. நோனோயை கொல்றது என் நோக்கம் இல்லை, நோனோய் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்ததால ஆத்திரத்துல தண்ணீர் வாளியில அவளை போட்டு முக்குன, அவ இறந்துட்டான்னு சொல்றாரு. மஸ்துராவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் அதிர்ச்சியும் ஆத்திரமும் ஏற்படுது. தன்னுடைய பேத்திய மருமகன் பாலியல் ரீதியா ஏதாவது பண்ணிருப்பாரோன்னு மஸ்துராவோட அம்மாவுக்கு சந்தேகம் வருது. காரணம், முகமது அலி நோனோயுடைய உண்மையான அப்பா கிடையாது, அதாவது பயாலஜிக்கல் ஃபாதர் இல்லை. நோனோயுடைய அம்மா மஸ்துரா தன்னோட 14வது வயசுலேயே பள்ளி படிப்பை நிறுத்திடுறாங்க. 16வது வயசுல முகமது ஃபவுசிங்கிறவரால கர்ப்பமாறாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு குழந்தையும் பிறக்குது. தன்னோட 19வது வயசுல ஒரு குற்றத்துக்காக சிறைக்கு போறாங்க மஸ்துரா. அங்க பிறந்த குழந்தை தான் நோனோய். ஆனா நோனோய் மஸ்துராவின் கணவனுக்கு பிறக்கலங்கிறத DNA பரிசோதனைகள் காட்டுது. கைருல்ங்கிறவரோட இருந்த அஃபேல பிறந்த குழந்தை தான் நோனோய்.
சிறையிலிருந்து வெளியானதும் மஸ்துரா இந்த முகமது அலியை பாக்குறாங்க. இன்னொரு அஃபேர், மறுபடியும் கர்ப்பமாறாங்க. அதனால முதல் கணவனுக்கும் அவங்களுக்கும் விவாகரத்து நடக்குது. முதல் கணவன் அவருக்கு பிறந்த குழந்தைகளை கஸ்டடி எடுத்துட்டு போயிடுறாரு. அதே போல மஸ்துராவின் காதலன் முகமது அலிக்கும் அவருடைய மனைவிக்கும் விவாகரத்தாகுது. மஸ்துரா முகமது அலியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. முகமது அலிக்கு போதைப் பொருள் எடுக்கிற பழக்கமும் போதைக்காக காஃப் சிரப், அதாவது இருமல் மருந்து எடுக்கிற பழக்கமும் இருந்திருக்குது. தான் போதைப் பொருள் பயன்படுத்துறத போலீஸோ அக்கம் பக்கம் உள்ளவங்களோ சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்காக நூனோயோட யதார்த்தமா வெளியே போய் வர்றத பழக்கமா வச்சிருந்திருக்கிறாரு முகமது அலி. முகமது அலி இப்போ பெடோ காவல் நிலையத்துல சரண்டர் ஆறாரு. PIE எக்ஸ்பிரஸ்வேல இருக்கிற எல்ஜுனேட் ஃபிளைஓவரின் தாழ்வான பகுதியை அடையாளப்படுத்துறாரு. ஆடைகள் இல்லாத பாதி அழுகி போன ஒரு பெண் குழந்தையுடைய சடலம் அங்கே கிடைக்குது. DNA test பரிசோதனைகள் மூலமா அது காணாமல் போன நோனோய் என்பது உறுதியாகுது. மார்ச் 8, 2006 நூனோயின் இறுதி சடங்கில் நூனோயின் உண்மையான தந்தையான, அதாவது பயாலஜிக்கல் ஃபாதரான மஸ்துராவின் முன்னாள் காதலனும் மஸ்துராவின் முதல் கணவனும் கலந்துக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. குழந்தைய தண்ணீர்ல முக்குனதா முகமது அலி சொன்ன கதை டேலி பண்ணுது. ஏன்னா குழந்தையுடைய நுரையீரல்கள்ல, அதாவது லங்ஸ் முழுவதும் தண்ணீர் நிரம்பி இருக்குது. ஆனா குழந்தை நோனோயுடைய பெண் உறுப்பில ஏற்பட்ட காயங்கள் பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறதையும் போஸ்ட்மார்ட்டம் காட்டியது. ஏப்ரல் 4, 2007 சம்பவம் நடந்த அன்று முகமது அலி வீட்டுல தான் இருந்திருக்காரு. வேலைக்கு போகல. நூனோய் அன்றைக்கு தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்திருக்கிறார். குழந்தையின் அழுகை நிறுத்துவதற்காக அவளுக்கு மிட்டாய்கள் வாங்கி தரலாம்னு முகமது அலி நோனோய ஒரு கடைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அப்பவும் குழந்தையின் அழுகை நின்றபாடில்லை. வீட்டுக்கு வந்தும் நூனோயுடைய அழுகை நிற்காததால டிவியையும் ரேடியோவையும் ஓட விட்டாராம். எவ்வளவோ அதட்டியும் அழுகையை நிறுத்தாததால நூனோயை அரைஞ்சதாவும் கால்கள்ல அடிச்சதாவும் சொல்றாரு. அதற்கு பிறகுதான் ஆத்திரத்துல தண்ணீர் வாளியில நோனோய லேசா 2 தடவை முக்குனதாவும் ஒரு போன் கால் வந்ததால 3வது தடவை நீண்ட நேரமா நோனோய தண்ணீர் வாளியில முக்குனதாவும் சொல்றாரு. நோனோய் கிட்ட இருந்து எந்த அசைவும் இல்லாம போகுது. எவ்வளவு முயற்சி பண்ணியும் நோனோய்க்கு சுயநினைவு திரும்பல. குழந்தை இறந்துட்டதால தான் பேனிக் ஆனதாவும் நூனோய்க்கு சீக்கிரமா மாற்று துணி உடுத்தி கிட்ட இருந்த தன்னோட அப்பாவோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனதாவும் சொல்றாரு.
குழந்தை தூங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி அங்கிருந்த கட்டில்ல போட்டு யாரும் அறைக்குள்ள வராமலும் பாத்துக்கிட்டாரு. முகமது அலியுடைய அப்பா தொழுகையை ஆரம்பிச்சதும் முகமது அலி நோனோயை தூக்கிட்டு வெளியேறாரு. அல்ஜுனிட் ஃபிளைஓவர் கீழே அங்கிருந்த குப்பை கூளங்களால நோனோயுடைய உடலை மறைச்சிட்டு வந்ததாகவும் போலீஸ் கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நோனோயின் பெண் உறுப்புல உள்ளும் வெளியும் எப்படி காயங்கள் ஏற்பட்டதுன்னு கேட்ட கேள்விக்கு நோனோய தண்ணியில அழுத்தும் போது அவ சிறுநீர் கழிச்சிட்டானோ அவளுடைய பெண் உறுப்பை தேய்த்து கழுவும் போது அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னும் அவர் சொல்றாரு. முகமது அலி நோனோயை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக அந்த 2 வயது குழந்தையை கொன்றுவிட்டதற்கான வாதங்கள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றன. அதில் முக்கியமானது அவர்கள் சமர்ப்பித்த போன் ரெக்கார்ட்ஸ். ஒரு இன்கமிங் கால் வந்ததால நோனோய தண்ணிக்குள்ள அதிக நேரம் அழுத்திட்டதா முகமது அலி சொன்னார் இல்லையா? ஆனால் அப்போது எந்த இன்கமிங் கால்ஸும் வரலங்கிறத போன் ரெக்கார்ட்ஸ் காட்டின. இப்போ முகமது அலி ஒரு ரிங்கிங் சவுண்ட் கேட்டது, அது போனா இல்ல ரேடியோவான்னு தனக்கு தெரியலன்னு நீதிமன்றத்துல மாத்தி சொல்றாரு. போலீஸ் கிட்ட ஸ்டேட்மெண்ட் தரும்போது தான் பயத்திலையும் குழப்பத்திலையும் இருந்தாராம். நோனோயின் தாய் மஸ்தூரா முன்பு ஒரு முறை நோனோயின் கையில் காயங்களை பார்த்துவிட்டு அது பற்றி முகமது அலியிடம் கேட்டபோது சூடாக இருந்த தன்னோட மோட்டார் சைக்கிள் எக்ஸாஸ்ட் பைப்பில் நோனோய் கையை வச்சுட்டா அதனால வந்த காயங்கள்னு தன்கிட்ட சொன்னதா மஸ்தூரா நீதிமன்றத்துல சொல்றாங்க. முகமது அலியுடைய தந்தை மஸ்தூராவுக்கும் முகமது அலிக்கும் பிறந்த மகனையும் நோனோயையும் முகமது அலி தன் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவார்னோ, ஆனா நோனோயை மட்டும் குளிப்பாட்டணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போன சந்தர்ப்பங்கள் இருந்தனோ நீதிமன்றத்துல சொல்றாரு. ஆக முகமது அலி தெரிந்தே தான் நோனோயை தண்ணீருக்குள் மூழ்கடித்து மரணம் ஏற்படுத்தினார்னும் அது தவறுதலாக நடந்த விபத்து இல்லை என்றும் நீதிபதி முடிவுக்கு வருகிறார். நோனோயை பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை செய்த குற்றங்களுக்காக நீதிமன்றம் முகமது அலிக்கு மரண தண்டனை விதிக்கிறது.
தீர்ப்பை கேட்டு முகமது அலி கண் கலங்கினாலும் அமைதியாக இருந்ததாக கூறப்படுது. அவருடைய தந்தை இறைவனிடம் மன்னிப்பு கேட்கவும் செய்த குற்றத்திற்கான தண்டனையை ஏற்றுக்கொள்ளவும் அவரிடம் சொல்கிறார்.
முகமது அலி தன்னுடைய தண்டனைக்கு எதிராக அப்பீல் செய்கிறார். ஆனால் ஏப்ரல் 22, 2008 கோர்ட் ஆஃப் அப்பீல்ஸ் அவருடைய அப்பீலை நிராகரிக்கிறது. அதிபரிடம் முன்வைத்த அப்பீலும் நிராகரிக்கப்படுகிறது. டிசம்பர் 19, 2008 32 வயது முகமது அலி பின் ஜோஹாரி தூக்கில் இடப்படுகிறார்.
குழந்தைகளோட பாதுகாப்பு விஷயத்துல நாம எவ்வளவு அக்கறை காட்டுறோம்? நமக்கான ஜஸ்டிஸ் அண்ட் ப்ரொடெக்ஷனை நாம வாய் விட்டு கேட்டு வாங்கிக்க முடியும். குழந்தைகள் என்ன செய்யும்? நோனோயுடைய அம்மா குழந்தையோட உடலில் காயங்களை பார்த்தப்பவே கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம். தன்னோட வீட்டிலேயே பாத்ரூம் இருக்கும்போது அடிக்கடி தன்னோட மகன் ஏன் நோனோய அவருடைய சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறாருன்னு தாத்தா கொஞ்சம் சந்தேகப்பட்டிருக்கலாம். குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள் பல சந்தர்ப்பங்களில் குழந்தைகளுக்கு தெரிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். வேலியே பயிரை மேய்கிறது. இது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் நடக்கிறது. டெல் டேல் சைன்ஸ்களை அலட்சியமாக எடுக்க வேண்டாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.